சமந்தகமணி சுந்தரபாகுவை ஒருமுறை பார்த்தாள். இவள் அவனிடம் தெரிவித்திருந்த தகவல்கள் எதையுமே அவர்கள் இதுவரை சொல்லவில்லை என்பதை புரிந்து கொண்டாள் இவள். இவள் வாய் மூலமே அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்று பேசாமல் விட்டுவிட்டான் போலும். இவள் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டவன் போல அவன் தன் கண்களை மூடி திறந்து இவள் நினைப்பது சரி என்று ஆமோதித்தான். அரங்கன் சந்நிதியை நோக்கி கைகளை கூப்பிய சமந்தகமணி நம்பிள்ளை சுவாமிகளை பார்த்தாள். சுவாமி, அடியாள் பெயர் சமந்தகமணி. ஹொய்சல நாட்டு ராஜகுரு நீலோத்பலதாசரின் ஒரே மகள். எங்கள் ஊர் திருநாராயணபுரம். நம்பிள்ளையின் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தோன்றுவதை கவனித்தாள் சமந்தகமணி. திருநாராயணபுரம் என்றதுமே நம்பிள்ளை கைகளை கூப்பியதையும் கண்டுகொண்டாள். பெரும் பேற்றை அடைந்திருக்கிறார் திருநாராயணபுரத்தில் பிறப்பதற்கு. திருநாராயணபுரத்தில் பிறந்தாலும் எங்கள் செல்லப்பிள்ளை அரங்கன்தான். என் தந்தை ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லவர். அனைவரின் கவனமும் அவள் மீதே இருந்தது. சமந்தகமணி தான் சொல்ல வேண்டிய விஷயத்திற்கு வந்தாள். சுவாமி, அரங்கனுக்கு பேர் ஆபத்து காத்திருக்கிறது. அதை பற்றி எச்சரித்துவிட்டு போகவே இங்கே வந்திருக்கிறேன். அரங்கனுக்கு ஆபத்தா? என்ன சொல்கிறாய் பெண்ணே? யாரால் ஆபத்து? நம்பிள்ளை கேட்டான். பாண்டிய மன்னர் சடையவர்மர் சுந்தரபாண்டியனால். அனைவரின் முகத்திலும் அதிர்ச்சி. என்ன சொல்கிறாய் பெண்ணே? பாண்டிய மன்னர் அரங்கனின் அடியவர். அரங்கன் கோவில் விமானத்திற்கு பொன் வேய்ந்தவர். நீ சொல்வது ஏற்புடையதாக இல்லையே? ஈயான் ராமானுஜர் அதட்டலாய் கேட்டார். சுவாமி, மன்னரின் அதீத பக்திதான் அரங்கனுக்கு ஆபத்தாக முடிகிறது. தயை கூர்ந்து நான் சொல்வதை முழுவதுமாக கேளுங்கள் என்றவள் சூரிய கிரகணம் ஏற்பட்ட அன்று சோமலாகிரி மலையை பிளந்து அபரஞ்சி பொன் வெளிப்பட்டதும் அது தோஷமுள்ளது என்று தன் தந்தை வீரசோமேசனிடம் சொன்னதை பற்றி சொன்னாள் சமந்தகமணி. சுவாமி, இந்த அபரஞ்சி பொன் பேரழிவை உண்டு பண்ணும். அதை பூமியில் உடனேயே புதைத்து விடும்படி கூறினார் என் தந்தையார். ஹொய்சல மன்னரிடம் சொன்னார். அவர் கேட்கவில்லை. அந்த ஸ்வர்ணம் வெளியே வந்ததுமே உயிர் பலி கேட்க ஆரம்பித்து விட்டது. ஹொய்சல ராஜ்யம் விழுந்தது. மன்னன் வீர சோமேசனும் மடிந்தார். அத்தகைய தோஷமுள்ள அபரஞ்சி பொன் தற்பொழுது பாண்டியர் வசம் உள்ளது. அதன் ஒரு பகுதியை திருவரங்கனுக்கு அளித்து காணிக்கையாக்கப் போவதாக கேள்விப்பட்டு இங்கே பதைபதைத்து ஓடோடி வந்தேன். சோமலாபுரத்து தோஷமுள்ள பொன்னை அரங்கன் ஏற்காமல் நிராகரிக்க வேண்டும். தன் மனதில் இருந்த பெரும் பாரத்தை இறக்கி வைத்துவிட்ட திருப்தியில் சமந்தகமணி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அங்கு குழுமியிருந்த அனைவருமே அதை அமைதிதான் காத்தனர். ஒரு சிலருக்கு சமந்தகமணியின் கூற்றில் நியாயம் இருப்பதாகப்பட்டது. ஈயான் ராமானுஜரோ மனதளவில் சமந்தகமணியை பாராட்டி கொண்டிருந்தார். ஏற்கனவே அரங்கன் திருப்பலியை அரசியலாக்கி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணம் இவரது வாதம். இப்போது அது பலம் பெறும். இந்த பெண் கூறுவது போல் அந்த தோஷமுள்ள ஸ்வர்ணம் அரங்கனுக்கு தேவையில்லை என்று ஏற்கனவே அவர் தீர்மானித்து விட்டிருந்தார். நம்பிள்ளை சமந்தகமணியை பார்த்து புன்னகைத்தார். சமந்தகமணி என்பது அபூர்வமானது.
கண்ணபிரான் மிகவும் பிரயாசப்பட்டு ஜாம்பவானின் வசம் இருந்து பெற்ற மணி அது. கண்ணனுக்கு சமந்தகமணி கிடைத்தது போல் எங்கள் இன்னமுதன் அரங்கனுக்கு இன்று ஒரு சமந்தகமணி கிடைத்துள்ளது. திருவரங்கனை காக்க வேண்டும் என்கின்ற கவலையில் உன் பாதுகாப்பை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் இவ்வளவு தூரம் சிரமப்பட்டுள்ளாய். உனக்கு அரங்கனின் அருளாசி எப்பொழுதும் ஒன்று சொன்னதும் தலை குனிந்து சமந்தகமணி அந்த புகழரையை ஏற்றாள். அதை உவகையுடன் பார்த்து கொண்டிருந்த சுந்தரபாகுவின் மனதில் அந்த கணமே அவள் பலமாக வேரூன்றி விட்டாள். பெரிய குடும்பத்து பெண்ணான அவள் தனக்கு கிடைப்பாளா என்கின்ற ஐயத்தை உதறி தள்ளி அவன் அவள் மீது தீராத காதல் கொண்டு விட்டான். இவள் எனக்கு கிடைக்கும்படி அரங்கன் அருளட்டும் என்று அவன் மனம் இறைஞ்ச துவங்கியது. நம்பிள்ளை ஈயான் ராமானுஜரை பார்த்தார். சமந்தகமணி தெரிவித்த விவரங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் சுவாமி? இந்த விஷயத்தில் என்ன சொல்வது என்ன செய்வது என்றே தெரியவில்லை. கிரகணத்தன்று வெளிப்பட்ட அந்த அபரஞ்சித்தி பொன் தோஷமுள்ளது என்கின்ற இந்த பெண்ணின் கூற்றை மறுப்பதற்கு இல்லை. சிம்மராசியில் நிகழ்ந்தது அண்மைய சூரிய கிரகணம். சிம்மராசியில் அதிபன் சூரியன், அவன் உலோகம் ஸ்வர்ணம். சூரியன் வலுவிழந்த போது வெளிப்பட்ட ஸ்வர்ணம் தோஷமுடையதுதான். ஏது எப்படி இருப்பினும் தோஷமுள்ள வைரத்தையோ ஸ்வர்ணத்தையோ நாம் ஏற்பதற்கில்லை. ஆனால் இடைமறித்தார் ஈயான் சுவாமியின் தம்பி தேவராஜகுரு. அரங்கன் சந்நிதி மீது தகதவென்று மின்னிக் கொண்டிருக்கும் பிரணவாகார விமானத்தில் மேயப்பட்ட பொன் காடவ அரசனின் கஜானாவிலிருந்து அபகரிக்கப்பட்டதுதான். அபகரிக்கப்பட்ட பொன்னை கோவில் ஏற்கலாமா என்று கேட்டபொழுது பட்டர் குடும்பத்தினர் அரங்கனை எந்த தோஷமும் எதுவும் செய்யாது என்று கூறினாரே, அந்த பொன்னை ஏற்றுக்கொண்டோமே, அதே போல சோமலாபுர சொர்ணத்தை ஏற்றால்தான் என்ன? கருணாகரதாசன் முதல் முறையாக வாயை திறந்தார். சுவாமிகள், இந்த விஷயத்தில் நாம் சற்று தீவிரமாக ஆலோசித்து நல்ல முடிவு எடுக்க வேண்டும். கடந்த சில நாட்களாகவே திருவரங்கத்தில் பல அபசகுனங்கள் தோன்றி வருகின்றன என்பதை நாம் ஒதுக்கிவிட முடியாது. ரங்கநாயகி கண்ணீர் விட்டதற்கும் கிழக்கு கோபுரத்தை இடி தாக்கியதற்கும் அப்புறமேயர் கெட்ட நிகழ்வுகளை பார்க்க நேரிட்டதற்கும் இந்த அபரஞ்சிதி பொன் கூட காரணமாக இருக்கலாம் அல்லவா? தளிம நம்பியும் ஆமோதித்தார். ஆம் சுவாமிகள், கிரகணத்தன்று வெளிப்படும் சுவர்ணம் நச்சுத்தன்மை கொண்டது. இந்த பொன்னால் செய்யப்படும் ஆபரணங்களை அணியும் பெண்கள் வாழ்வதில்லை. விரைவிலேயே அவர்களை உட்கார வைத்தோ அல்லது படுக்க வைத்தோ அந்த ஆபரணங்களை கழட்ட நேரிடுமாம். இத்தகைய பொன்னை அரங்கன் ஏற்பது நல்லதல்ல. தேவராஜகுரு தலையசைத்து மறுத்தார். நம்பிள்ளை சுவாமி என்னை தவறாக நினைக்கக்கூடாது. நமது கோவில் பரிஜனத்தார் மீது திருவானைக்கா மக்கள் வெறுப்புற்று இருக்கின்றனர். சுந்தரபாண்டிய மன்னன் திருவனுக்கு தொடர்ந்து செய்யும் திருப்பணிகளைக் கண்டு ஆற்றாமையும் கொள்கின்றனர். பொன்னும் மணியும் ரத்தனமைகளும் நிலங்களும் வீடுகளும் என அரங்கனுக்கு அன்றாடம் நிதி குவிகின்றது. காவிரி மணலை கூட எண்ணி விடலாம் சுவாமி, நம் அரங்கனின் செல்வத்தை அளவிட்டு விட முடியாது என்று இடைவெளி விட்டார். என் சிந்தைக்கு எட்டி இதை சொல்லுகிறேன். வைரங்களுக்கு தோஷம் உண்டு. தோஷம் என்பதால் என்ன? பூமியின் அடியில் பல யுகங்களாக புதைந்து கிடக்கும் கரித்துகள்கள் தான் வைரக்கற்களாக மாறுகின்றன. அவ்வாறு மாறுகின்ற வைரங்களில் அந்த கரித்தன்மை முழுவதுமாக மறைந்தால் அதை ஜாதி வைரம் என்கின்றோம். கரித்தன்மை முழுவதுமாக அகலாமல் சில வைரங்களில் சிறிது தேங்கி நின்றால் அதை தோஷமுள்ள வைரம் என்கின்றோம். தோஷத்தை நோக்கிவிட்டால் எதையுமே ஏற்றுக்கொள்ளலாம். நீர் என்ன சொல்ல வருகின்றீர்? சோமலாபுரத்து சொர்ணத்தை ஏற்கலாம் என்றா? அப்பிரமேயர் குறுக்கிட்டார். ஏற்பதில் தவறில்லை என்பது என்னுடைய கருத்து. நான் இருக்கும் பொழுது அரங்கனை எந்த தோஷம் நெருங்கும்? என் தாந்திரிக சக்தியால் அந்த தோஷத்தை போக்கி விடுவேன். அப்பிரமேயர் கூற அவரை அதிசயத்துடன் பார்த்தார் கருணாகரதாசர். தான் அறிந்த கூரநாராயணனின் பால்ய நண்பராவர்? இல்லை, இப்பொழுது தன்வந்திரி சாலையின் தலைவர். புதிய பதவியும் பெருகும் தனமும் அவரை முற்றிலுமாக மாற்றிவிட்டு இருந்தன. தேவராஜ குருவேறு அப்பிரமேயருடன் சேர்ந்து கொண்டார். கருணாகரதாசரே, சுந்தரபாண்டியன் என்ன சோமலாபுரத்து சொர்ணத்தை அரங்கனுக்கு கொடுத்து விடப் போகிறாரே என்கின்ற ஆற்றாமரையில் திருவானைக்காவாழ் மக்களும் ஹொய்சளர்களும் பரப்பி வரும் கட்டுக்கதை இது. மன்னர் அபரஞ்சி பொன்னை அரங்கனுக்கு கொடுக்க விரும்பினால் நடுவில் தடுப்பதற்கு நாம் யார்? ஆம், பொன்னை கொடுத்தால் ஏற்கலாம் என்கின்றீரா? நம்பிள்ளை கேட்டார். எனக்கு ஆட்சேபனை இல்லை, தீர்மானமாக கூறிவிட்டார் தேவராஜகுரு. சமந்தமணிக்கு பகீர் என்றது. ஐயோ, நான் இவ்வளோ சிரமப்பட்டு கடைசியில் எல்லாமே வீணாகிவிட்டதே. சுவாமி, அடியேன் ஒரு கருத்தை கூறலாமா? தளிம நம்பி எழுந்து நின்று நம்பிள்ளையிடம் கேட்டார். கூறும் தளிம நம்பியே, எப்பொழுது அந்த அபரஞ்சி பொன் தோஷமுள்ளது என்று கூறப்பட்டதோ அதை திருவரங்கனுக்கு ஏற்றுக்கொள்வது விஷப்பரீட்சை செய்வது போல. அப்படி மன்னர் ஸ்வரணமாக கொடுக்க வந்து வேறு வழியில் திருப்பணிகளை செய்ய சொல்லுவோம். இதுவும் நல்ல யோசனைதான். பொன்னாக பெறுவதற்கு பதில் வேறு விதத்தில் பண்டமாகவோ அல்லது உற்சவங்களாகவோ திருப்பணி செய்யலாமே. கருணாகரதாசர் தளிமை நம்பியின் கூற்றை ஆதரித்தார். ஒருவேளை மன்னன் அரங்கன் சந்நிதி முழுவதையும் பொன்னால் மேயப்போகிறான் என்று அறிவித்துவிட்டால் நாம் என்ன செய்வது? அவருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருப்பதாக சென்ற முறை கோவிலுக்கு வந்தபோது சொன்னாரே, ஈயான் சுவாமிகள் கூறினார்.
பொன்னை நிராகரிப்பதால் மன்னனின் விரோதம் கிடைக்கலாம். அதனால் திருவானைக்கா சைவர்களின் கை ஓங்கி விடலாம். எதற்கும் அவசரப்படாமல் யோசித்து செயல்படுவது நல்லது அண்ணா. தேவராஜகுரு தன் அண்ணனிடம் வலியுறுத்தி சொன்னார். முதலில் பாண்டிய மன்னர் சுவர்ண புதையலை அரங்கனுக்கு தருவது நிச்சயமான பிறகு ஒரு நல்ல முடிவெடுக்கலாம். நம்பிள்ளை இவ்வாறு கூறி கூட்டத்தை முடித்து வைத்தார். அனைவரும் கிளம்பி போய்விட ஆயாசத்துடன் அந்த மண்டபத்தின் படிகளில் சமந்தகமணி அமர்ந்தாள். வெகு நேரம் நின்றிருந்ததால் அவள் கால் கடுத்தது. சுந்தரபாகு அவளை அழகிய பாதங்களை கவனித்தான். ஜோடிப்புறாக்கள் மாடத்தில் அமர்ந்திருந்தது போல் மண்டபத்தின் தரையில் ஒய்யாரமாக அவை பதிந்திருந்தன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அரங்கன் அபரஞ்சி பொன்னை ஏற்கலாமா கூடாதா? சமந்தகமணி சுந்தரனை ஆழம் பார்த்தாள். ஹொய்சல நாட்டு சுவர்ணத்தை அரங்கன் ஏற்றுக்கொள்வானா மாட்டானோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஏற்றுக்கொள்ள தயார். குழைவுடன் பேசினான். என்ன சொல்கிறீர்கள்? தோஷமுள்ள அந்த பொன் உமக்கு எதற்கு? சுந்தரபாகு குறும்புடன் அவளை பார்த்தான். தான் ஏற்றுக்கொள்ளுவேன் என்று சொன்னது அப்படி அப்பழுக்கில்லாத தோஷமில்லாத ஹொய்சல நாட்டு சுவர்ண சிலை ஒன்றை அது தற்பொழுது திருவரங்கத்தில்தான் உள்ளது. சிரித்தபடியே அப்பால் நகர்ந்து சென்றான். சமந்தகமணி வாயடைத்து போய் அமர்ந்திருந்தாள். ஐயோ, இவன் என்ன இப்படி பேசுகிறான்? மதுரவேணியை காதலிப்பவன் என்னிடம் ஏன் இவ்வாறு பேசுகின்றான்? மதுரவேணியை ஏமாற்ற நினைக்கின்றானோ? இந்த விஷயத்தை மதுராவிடம் சொல்வதா வேண்டாமா? வந்த வேலை முடிந்துவிட்டது. பேசாமல் ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் உள்ள சிற்றன்னை அவந்திகையின் வீட்டுக்கு போய் சேர்ந்து விட வேண்டியதுதான். தீர்மானத்துடன் அவள் கிளம்பி போக அதுவரை தூண் மறைவிருந்த அவளும் சுந்தரபாகும் பேசவும் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆப்தரும் அவசர அவசரமாக கிளம்பி சென்றார். Thanks for வாட்சிங். Please subscribe.